மீனம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் பலமாக இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூலை மாதம் நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி வக்ரகதிக்கு திரும்பி அசுரவேகமெடுத்து பயணிக்கப் போவதால் உங்களுக்கு எப்பேற்பட்ட மாறுதல்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகிறது என்பதை பற்றி துல்லியமாக தெள்ளத்தெளிவாக பார்ப்போம். இந்த sani peyarchi காலகட்டங்களில் சனி மிகவும் பலமாக மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தையும் ஆறாம் இடமான யோகஸ்தானத்தையும் ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் லட்சுமிஸ்தானத்தையும் வக்ரகதியில் திரும்பி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் பலமாக பார்த்து வலு உள்ளதாக மாற்றியமைக்கிறார். இந்த தருணங்களில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானம் தனஸ்தானம் குடும்பஸ்தானம் சனியின் பார்வையால் பலம் பெறுவதால் பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகள் குடும்பத்தில் மிகச் சிறப்பாக கைகூடி வரும். பொருளாதாரம் ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்டயோகங்களும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டத்தில் ஜென்மசனி காலகட்டமாக இருந்தாலும் கூட மிகச் சிறப்பான மாறுதல்களை நிச்சயமாகவே சந்திக்க முடியும். இந்த தருணங்களில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தை வக்ரநிலையில் சனி பார்த்து பலப்படுத்துவதால் பல்வேறு விதங்களான அதிர்ஷ்டயோக பலன்கள் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் ஆசைப்பட்டுக் கொண்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா விதமான பணிகளிலும் பண தன லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்களும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு ஏதேனும் பழைய கடன்கள் இருந்தால் அவற்றை அடைத்து மனநிம்மதி பெற முடியும். என்பது மட்டுமில்லாமல் புதிய கடன்களை வாங்குவதற்கான அவசியமும் இருக்காது. உடல்நல ஆரோக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான மேலும் பல பிரச்சனைகள் உங்களை விட்டு முழுவதுமாக நீங்குவதற்கான அருமையான காலகட்டமாக இந்த தருணங்கள் உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு லட்சுமிஸ்தானம் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை சனி பார்ப்பதால் பல்வேறு விதங்களில் முன்னேற்றமும் நன்மையும் இந்த காலகட்டத்தில் இனிதாக நிறைய உங்களை தேடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளாகவும் சந்தர்ப்பங்களாகவும் இந்த தருணங்கள் கண்டிப்பாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அபரிவிதமான நெருக்கடிகள் சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உடைத்து எறிந்து வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் எளிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களை வாய்ப்புகளை கண்டிப்பாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனி உருவாக்கி கொடுக்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பொருளாதார ரீதியான சங்கடங்கள் நெருக்கடிகள் சிரமங்கள் சிக்கல்கள் என அனைத்தும் இந்த நேரத்தில் உங்களை விட்டு முழுவதுமாக நீங்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்களை இனிதாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உறுதியாகவே உண்டு என்பதை தீர்க்கமாக துல்லியமாக சனி தெளிவுபடுத்துகிறார். இந்த தருணங்களில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பம் ரீதியான பணிகளை பொறுத்தமட்டில் வக்ரநிலையில் இருக்கக்கூடிய சனி உள்ளிட்ட பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு சுபபலத்துடன் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான குருவும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பலமுள்ளதாக மாற்றி அமைப்பது சிறப்பு. இந்த தருணங்களில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது.
நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றபடியே உங்களுடைய பண விரயங்கள் சுபச்செலவுகளாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. அது மட்டுமில்லாமல் உங்களுடைய பணவிரயங்கள் முதலீடுகளாக மாறக்கூடிய அதிர்ஷ்டயோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் எளிதாக நிறைய கிடைக்கிறது. இந்த நேரத்தில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள், புதிய வீட்டுமனை, வீடு, நிலம், சொத்து, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பணிகளில் உங்களுடைய துளியளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய உடல் சார்ந்த நீங்கள் சந்தித்துக் கொண்டிருந்த ஆரோக்கிய தொந்தரவுகள் தொல்லைகளில் நல்லபல மாறுதல்களும் முன்னேற்ற யோகங்களும் கிடைத்து பரிபூரணமாக உடல்நல மனநல ஆரோக்கியங்கள் திருப்திகரமாக மனதிற்கு மகிழ்ச்சி இனிமைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைவதற்கான அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உண்டு. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டுக் கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள், கருத்து மோதல்கள், சங்கடங்கள் என அனைத்தும் விலகி பரஸ்பர அன்பும் பாசமும் காதலும் அதிகரித்து ஒற்றுமை பலப்படக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த தருணங்கள் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. தற்காலிகமாக பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனைவி கணவன் மறுபடியும் ஒன்று சேர்ந்து இல்லற வாழ்க்கையை துவங்குவதற்கான அற்புதமான மகிழ்ச்சிகரமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது. வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பாராத நீங்கள் வியக்கத்தக்க விதத்தில் கூடுதல் சிறப்பு விசேஷ பலன்கள் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமையை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. இந்த நேரங்களில் உங்களுடைய துளியளவான முயற்சி கூட குடும்பத்தில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் மகிழ்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இனிமைகளும் நிறைந்த சந்தர்ப்பயோகங்களை உருவாக்கிக் கொடுக்கிறது. நீதிமன்ற வழக்குகள் பாகப்பிரிவினை போன்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகளில் இருந்து கொண்டிருந்த எல்லாவற்றிலும் சிரமங்களுக்கும் சுமூகமான தீர்வு காண முடியும். உத்தியோகம் ரீதியான பணிகளை பொறுத்தமட்டில் கர்மகாரகராக ஜீவனகாரகராக இருந்து கொண்டிருக்கின்ற சனி உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் vakram பெற்று பின்னோக்கி உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான வெற்றி மேல் வெற்றி யோகங்கள் இந்த நேரத்தில் எந்த விதமான தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் நிச்சயமாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எளிதாக கைகூடி வரும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் தடைகள் என அனைத்தும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். அனுகூலமில்லாத நிலையில் இருந்து கொண்டிருந்த பணிகளை உங்களுக்கு அற்புதமான அருமையான சாதகமான பணிகளாக மாற்றியமைத்துக் கொள்ள முடியும். இந்த நேரத்தில் நிரந்தரமான வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இந்த தருணங்கள் உங்களுக்கு திருக்கணிதத்தின்படி ஏழரை சனி காலகட்டங்கள் நடைபெறுகிறது என்றாலும் கூட வக்ரநிலையில் அசூர வேகத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக அதீதமாக மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு யோக பலன்கள் உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறை சார்ந்த பணிகளில் பண தன லாபங்களை உயர்த்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் வர்த்தகம் சார்ந்த பணிகளில் உற்சாகத்தையும் புத்துணர்ச்சிகளையும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்களை இந்த நேரத்தில் உறுதியாக சந்திக்க முடியும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் அபிவிருத்திகளை நிறைந்து காணக்கூடிய விதத்தில் அருமையான முன்னேற்றமும் வளர்ச்சியும் இனிதாக நிறைந்து கிடைக்கும்.
பொருளாதார முன்னேற்றங்களுக்கு தக்க தருணத்தில் உறுதுணையாக இருப்பதால் நல்லபல உயர்வுகள் கண்டிப்பாக உண்டு. கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு சகாயமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சனியும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை நோக்கி ராகுவோடு சேர்க்கை பெற்று குருவின் பார்வையோடு வக்ரநிலையில் பின்னோக்கி பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களில் கலைத்துறை ரீதியான விஷயங்களில் உங்களுடைய தயாரிப்புகளுக்கும் படைப்புகளுக்கும் நல்லபல சிறப்பு வாய்ந்த வரவேற்புகளும் வருமான உயர்வுகளும் இனிதாக நிறைய கிடைக்கும். உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்வதோடு மட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களான மனதிற்கு மகிழ்ச்சி இனிமை கிடைக்கக்கூடிய விதத்தில் கலைத்துறை ரீதியான நிகழ்வுகள் இனிதாக நடந்தேறும். புதிய தயாரிப்புகளில் அதிக அளவிலான முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை நிறைய சந்திக்க முடியும். உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அரசியல் துறை ரீதியான பணிகளில் அபரிவிதமான மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் எல்லாவிதமான பிரச்சனைகளும் நீங்கி நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்கள் உங்களை தேடி வரக்கூடிய அருமையான இனிமையான சந்தர்ப்பமாக இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டமாகிறது. மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் செல்வாக்கு உயரக்கூடிய அருமையான காலகட்டமாகவும் அமைகிறது. படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவியர்களின் கல்வியில் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் கிடைக்கும். உங்களுடைய புரிந்து கொள்ளும் தன்மை அதிகரிக்கும். அதிக அளவிலான மதிப்பெண்களை பெறக்கூடிய ஆற்றல்கள் அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. விவசாயிகளுக்கு உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு ஏற்ற விளைச்சல்களும் வருமானங்களும் கண்டிப்பாக உண்டு. புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்க முடியும். கால்நடை பராமரிப்பிலும் வளர்ப்பிலும் நல்லபல யோக பலன்கள் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த தருணங்கள் கண்டிப்பாக மீனராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் உறுதியாகவே அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய விதத்தில் ஆட்சிபலத்துடன் வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி அசூர வேகத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பதால் நிச்சயமாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் யாராலும் கொடுக்க முடியாத யாராலும் தடுக்க முடியாத யாராலும் மாற்ற முடியாத விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கிறது. மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான குருவிற்கு சமகிரகமாக இருந்து கொண்டிருக்கக்கூடியவர் சனி. இப்படிப்பட்ட சனி ஒன்பது கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்தவராக திகழ்கிறார். நவக்கிரகங்களிலேயே மிகவும் மெதுவாக பயணிக்கக்கூடிய அருமையான சிறப்பு வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடியவர் சனி. மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பொறுமையாக பலன்களை கொடுத்தாலும் அபரிவிதமான முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய ஆற்றல்கள் நிறைந்து பெற்றவராக சனி திகழ்கிறார்.
சனி மீனம் ராசிக்காரர்களுக்கான உங்களுடைய வாழ்க்கையை தலைகீழாக திருப்பி போடக்கூடிய விதத்தில் கொடுப்பதாக இருப்பினும் கெடுப்பதாக இருப்பினும் அதீதமான ஆற்றல்களை வெளிப்படுத்தக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரகமாக சனி பார்க்கப்படுகிறார். எனவே இப்படிப்பட்ட சனி இந்த நேரத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான மாறுதல்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு செலவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. உங்களுக்கு விரையாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற சனி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவு ஸ்தானத்திற்குள் அவருடைய நண்பரான பிரம்மாண்டகாரகரான ராகுவோடு சேர்க்கை பெறுவது மட்டுமில்லாமல் குருவின் பார்வையை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் வக்ரகதியில் மாறி உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை நோக்கி நகர்கிறார். எனவே இந்த மாதிரியான அமைப்பு உங்களுக்கு முதல்தர அதிர்ஷ்டயோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் முன்னேற்ற யோகங்களையும் இனிதாக நிறைந்து அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி யோகங்களையும் பணவரவுகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாக அசூர வேகத்துடன் பயணிக்கக்கூடிய வக்ரசனியின் அமைப்பு கண்டிப்பாகவே அமைந்துள்ளது என்பதை துல்லியமாக சனி தெளிவுபடுத்துகிறார். நடுநிலை தவறாத நீதி தவறாத கிரகமாக செயல்படக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவு ஸ்தானத்திற்குள் vakra நிலையில் பின்னோக்கி உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பண தன லாபங்களை உருவாக்கிக் கொடுக்கிறது. எனவே நிச்சயமாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள், நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்ற பிரச்சினைகளுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் கூட மிகச் சிறப்பாக உருவாக்கிக் கொடுக்கிறது. திருக்கணிதத்தின்படி சனி ஜென்மத்திற்குள் நுழைந்தாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் வக்ரகதியில் திரும்பி பயணிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய நேரம் என்பது சிறப்பு வாய்ந்த நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டயோகங்களையும் கண்டிப்பாகவே மீனம் ராசிகாரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அருமையான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டங்களை மேலும் உங்களுக்கு சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வராகியம்மனை வழிபாடு செய்யுங்கள்.